வணக்கம். வந்தார்கள் வென்றார்கள். எழுதியவர் கார்ட்டூனிஸ்ட் மதன். பாகம் 18 4ஆம் பகுதி. வேண்டாத மகன். டெல்லியிலிருந்து ஆட்சி புரிந்த பல மன்னர்களும் வட இந்தியாவை மட்டும் முழு இந்தியாவாக நினச்சிட்டு இருந்தாங்க. கோதாவரி நதிக்கு மேலே உள்ள இந்திய பகுதியே பிரம்மாண்டமாக பறந்து விரிந்து இருந்ததால் இதை கட்டி காப்பாற்றுறதே அவங்களுக்கு பெரிய வேலையாக இருந்தது. இவங்கெல்லாம் சாம்ராஜ்யத்தை மேலும் விஸ்தரிக்கணும்னு நினச்சாங்கனாக்கா அது வந்து முகலாய மன்னர்களோட மனசில் ஆப்கானிஸ்தான், மத்திய ஆசியா, மங்கோலியாவை தான் அவங்க முன்னாடி நிழலாடுச்சு. குறிப்பாக முகலாயர்களோட முன்னோடியான தைமூரோட அரியணையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டமாக கோலோச்சிய காபூலில் இருக்கிற சாமர்கண்ட் நகரை வெற்றி பெறணும்னு தான் இவங்க நினச்சாங்க. அவங்களோட உச்சபட்ச ஆசையும் இப்படி லட்சியமும் சாமர்கண்டை வெற்றி பெறதாவே இருந்தது. இதனால் இவங்க தென்னிந்திய பிரதேசங்களை பற்றி அவ்வளவா கவலைப்படல. தென்னிந்தியாவில் காலூன்ற நினைத்த சில சுல்தான்கள் பதிலுக்கு வட இந்தியாவை கோட்டை விடுற மாதிரி ஆச்சு. ஆனால் கற்பனை திறன் கொண்டிருந்த ஷாஜகானோட கனவுகள் தென்னிந்தியாவை ஆக்கிரமிக்கணுன்றது தான். காபூல் மட்டுமில்ல, தென்னிந்தியாவும் தன் குடையின் கீழே கொண்டு வரணும்னு நினைச்சாரு. பாட்டனார் அக்பரை மிஞ்சிய பேரரசராக தான் திகழணும்னு நினைச்சாரு. முன்ன ஒரு முறை ஜஹாங்கீர் கோதாவரி கரையில சற்று தள்ளி அமைந்திருக்கும் அகமத் நகர் ராஜ்யத்தை கைப்பற்ற நினைத்தாரு. ஆனால் அவர் வெற்றி பெற முடியல. விஜயநகர சாம்ராஜ்யத்தில் பணிபுரிந்த பிராமண அமைச்சர் ஒருவருக்கு மகனா பிறந்து பின்னாடி மதம் மாறிய அகமது நிஜாம் ஷா பஹ்ரி என்பவரால் 1490 ஸ்தாபிக்கப்பட்ட ராஜ்யம் தான் இந்த அகமது நகர். இதுவும் இது பக்கத்தில் இருக்கிற பீஜப்பூர் மற்றும் கோல்கொண்டாவும் இந்த முகலாயர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தது. முகலாய படையை ஜஹாங்கீர் காலத்தில் ஆட்டி படைத்த அகமது நகர் தளபதியான மாவீரர் மாலிக் ஆம்பர் 1626 இறந்த பிறகு இந்த ராஜ்யம் கொஞ்சம் தடுமாறிக்கிட்டு இருந்தது. கொஞ்ச காலமாகவே தென்னிந்தியா பற்றி சிந்தித்து கொண்டிருந்த ஷாஜகான் இதுதான் தருணம்னு முடிவெடுத்தார். அகமது நகர் ராஜ குடும்பத்திற்கு பணிபுரிய அபிசீனியாவிலிருந்து அடிமையாக வந்து விசுவாசம் மிகுந்த தளபதியாக பதவி உயர்வு பெற்றவர் தான் மறைந்த மாலிக் ஆம்பர். இவரோட மகன் தான் பதேகான். இவன் அப்பாவோட பெயரை கெடுக்க பிறந்தான். அப்பாவோட பெயரை கெடுக்கிறதுக்காக முகலாயர்களோட ரகசிய தொடர்பு வச்சுக்கிட்டு தன் எஜமானருக்கு குழி தோண்டினான் இவன். டெல்லியோட வேண்டுகோளின்படி அகமத் நகர் முன்னாள் நிஜாம் உல்முல்லக்கை தீர்த்து கட்டிட்டு அவரோட 10 வயது மகன் உசேன் ஷாவை பொம்மை அரசராக பட்டத்தில் அமர்த்தினான் பதேகான். பிறகு டெல்லியிலிருந்து 10 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்று கோட்டை வாசல் கதவை முகலாயர்களுக்காக திறந்து வைத்தான். மிக சுலபமாகவே ஷாஜகானுடைய மடியில் விழுந்தது இந்த கோட்டை. அகமத் நகர் அப்படியும் கொஞ்சம் திமிரியது. அந்த ராஜ்யத்தின் பிரதான காரணம் அந்த ராஜ்யத்தோட பிரதான மராட்டிய அமைச்சர்களில் ஒருவரான ஷாஜி போன்ஸ்லே. இந்த ஷாஜி போன்ஸ்லே நிஜாம் அரச குடும்பத்து சிறுவனை பிடித்து அரசரா முன்னிலையில நிறுத்தி முகலாயருக்கு எதிரான போராட்டத்தை தொடங்கினார். இவர் யாரு அப்படின்னா, மராட்டிய வீரர் ஷாஜி போன்ஸ்லாக்கு 6 வயதுல ஒரு மகன் இருந்தான். அந்த மகன் யாருன்னா சிவாஜி. ஷாஜிக்கு உதவக்கூடாதுன்னு பீஜப்பூர் கோல்கொண்டாவுக்கும் ஷாஜகான் கிட்ட இருந்து எச்சரிக்கை கடிதம் வந்தது. உடனே அவங்கெல்லாம் பின்வாங்கி அவர்கிட்ட சரணடைஞ்சாங்க.
தெற்கு பகுதிக்கு அவுரங்கசீப்பை அனுப்பி வச்சாரு ஷாஜகான். நேர்மையும் கண்டிப்பும் மிகுந்த சிறந்த நிர்வாகி என்ற அவுரங்கசீப் முதன்முறையாக பெயரெடுத்து தெற்கே இவர் வைஸ்ராயாக இருந்தபோது தான். இவர் நிர்வாகத்தில் தெற்கிலிருந்து டெல்லிக்கு போன வரிப்பணம் 5 கோடி ரூபாய்க்கு மேல். யுத்த முஸ்திபுகளையும் இந்த முகலாய இளவரசர் விடலை. கொரில்லா போரில் இறங்கிய ஷாஜியோட தொடர்ந்து இவர் படைகள் மோதின. மலைகள் அமைந்திருந்த பல கோட்டைகள் தொடர்ந்து ஷாஜியோட பிடியில் இருந்தது குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் அரைகுறை ஏற்பாடுகளோடையும் சில சிறிய எண்ணிக்கையுடன் கூடிய படையுடனும் இயங்கிய ஷாஜியால தொடர்ந்து அவுரங்கசீப்போட பெரும் படையோட மோத முடியல. இதனால பல கோட்டைகள் அவுரங்கசீப் வசம் போனது. இந்த சமயத்துல தான் அவுரங்கசீப்புக்கு ஆக்ராவில் பெண் பார்த்து வைத்திருப்பதாக ஷாஜகான் கிட்ட இருந்து கடிதம் வர ஆக்ராவுக்கு திரும்பினார் இளவரசர். மணமகள் யார்னா ஷாஜகானிடம் பணியில் இருந்த ஒரு பிரபுவான மகள் தில்ரஸ் பானு பேகம். திருமணம் முடிஞ்ச உடனே தெற்கு பகுதிக்கு திரும்பினார் அவுரங்கசீப். 4 ஆண்டுகள் கழித்து திரும்பவும் அவர் ஆக்ரா விரைய வேண்டி வந்தது. இந்த முறை வந்த செய்தி இளவரசர் எதிர்பாராதது. அதாவது மும்தாஜ் இறந்ததுல இருந்து அவரோட அப்பா ஷாஜகானுக்கு அரண்மனையில முதன்மை பெண்மணியாக, அதாவது ஜவஹர்லால் நேருக்கு எப்படி இந்திரா காந்தியோ அதை மாதிரி இருந்தவர் மூத்த மகள் ஜஹனாரா பேகம். ஒரு நாள் இவர் அந்தப்புறத்துல நடந்துகிட்டு இருக்கும் பொழுது மூளையில எரிந்து கொண்டிருந்த மெழுகுவர்த்தியின் மீது இவரோட மஸ்லின் உடப்பட்டு தீப்பற்றி கொண்டது. உடலெங்கும் தீப்பக்காயங்கள் ஏற்பட்டு மயங்கி விழுந்தார் பேகம். ஜஹனாராவின் மீது பாய்ந்து தீயை அணைக்க முயன்றனர் இரு பணிப்பெண்கள். அவர்கள் பிற்பாடு தீக்காயங்களால் மரணமடைந்தனர். ஜஹனாராவோட உயிர் வந்து ஊசலாடியது. மகளோட இந்த நிலை கண்டு கலங்கி போனார் ஷாஜகான். தொடர்ந்து சில நாட்கள் கட்டிலோரமா அமர்ந்து மகள் உயிர் பிழைக்க வேண்டும் என்று வேண்டினார். கடைசியாக உயிர் பிழைத்தார் ஜஹனாரா. எழுந்து நடமாட அவர் 8 மாதங்கள் பிடித்தது. பின்னாடி சில ஆங்கிலேய ஆசிரியர்கள் ஜஹனாரா பிழைத்ததற்கு காரணம் ஒரு பிரிட்டிஷ் மருத்துவரோட சிகிச்சை தான் என்று இடைச்செருகலாக ஒரு கட்டுக்கதையை கட்டிவிட்டனர். உண்மையில அரீஃப் என்கிற ஒரு அடிமை பச்சிலைகளை கொண்டு தயாரித்த களிம்பு பூச்சி தான் இளவரசியோட உயிரை காப்பாற்றியது. இந்த தகவலை கண்டுபிடித்து வரலாற்றில் கரெக்ஷன் செய்தது வேறு யாரும் இல்லை, நேர்மையான ஆங்கில வரலாற்று ஆசிரியர்களே என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விபத்தை தொடர்ந்து வெடித்தது ராஜ குடும்பத்தில் ஒரு பிளவு. தந்தை ஷாஜகானுக்கும் மகன் அவுரங்கசீப்புக்கும் இடையே படுக்கையில தீக்காயங்களுடன் தவித்து கொண்டிருந்த அருமை தமக்கையை பார்க்க ஆக்ராவுக்கு வந்த அவுரங்கசீப்பை திடீர்னு வைஸ்ராய் பதவியிலிருந்து நியாயமான காரணம் எதுவும் இல்லாமல் வேலை நீக்கம் செய்தார் ஷாஜகான். வைஸ்ராய் என்ற முறையில் இளவரசருக்கு தரப்பட்டு வந்த பெரும் தொகையும் நிறுத்தி வைத்து அவமானப்படுத்தினார். சொல்லாமல் கொள்ளாமல் ஷாஜகான் மகனை பதவியிலிருந்து தூக்கி எறிந்தது ஏன்? திட்டவட்டமாக காரணம் தெரியல. ஆனா பல ஊகங்கள் சொல்லப்படுகிறது. இந்த கசப்பான நிகழ்ச்சிக்கு பின்னணியில ஒருவர் உண்டு என்பது மட்டும் உண்மை. அவர் தான் ஷாஜகானின் மூத்த மகன் தாரா ஷூகோ. பல விதங்கள்ல மென்மையானவர், படிப்பாளி. தாராவுக்கு தம்பி அவுரங்கசீப்பிடம் மட்டும் வெறுப்பு இருந்தது. இளையவரும் அண்ணனை சற்று மதிக்காமல் இருந்தார். ஷாஜகானோ தன் மூத்த மகன் கிட்ட மட்டும் மிகுந்த பாசம் காட்டினார். இளவரசர் என்கிற முறையில் பல விஷயங்களை தாராவுடன் பாதுஷா கலந்து ஆலோசித்தார். அது கூட பரவாயில்லை. கூடவே மற்ற மகன்களை, குறிப்பா அவுரங்கசீப்பை பாதுஷா சட்டை செய்யவில்லை. மன்னர் வெளிப்படையாக காட்டிய இந்த பாரபட்சம் பற்றி ஆட்சேபித்த அவுரங்கசீப் நிறைய கடிதம் எழுதினாலும் அதற்கு பதில் இல்லை. முதிர்ச்சி பெற்ற மன்னரான ஷாஜகான் ஏன் இப்படி குடும்ப விஷயத்தில் ராஜதந்திரம் இல்லாமல் நடந்து கொண்டார்? ஒட்டுமொத்தமாக சேகரிக்கப்பட்ட சில யூகங்கள் இங்கே.
முன்பு தந்தை ஜஹாங்கீருக்கு எதிராக தான் கிளர்ச்சியில் இறங்கினதை ஷாஜகான் மறக்கல. அதே கதை தன்னோட விஷயத்துலேயும் எங்கே நடந்துருமோன்னு அவர் பயந்தாரு. மூத்த மகன் தாராவை பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு மிகுந்த அன்போடையே ராஜமரியாதையோடு நடத்தினா பின்னாடி பிரச்சனை ஏதும் இல்லாமல் மென்மையான முறையில் ஆட்சி மாற்றம் நிகழும்னு பாதுஷா நினைச்சிருக்கலாம். ஆனால் தாராவோ தம்பி அவுரங்கசீப் போர்க்களங்களை தொடர்ந்து வெற்றிகளை குவிக்கிறத பார்த்து எரிச்சல்ல இருந்தார். இந்த கவலை ஏற்படுத்திய அச்சம் தம்பியை பற்றி மன்னரிடம் தொடர்ந்து கோல் மூட்ட செய்தது. பாசம் ஷாஜகானோட அறிவு கண்ணை அடியோடு மறைக்க ஒரு விஷயத்தை பாதுஷா மறந்துட்டாரு. நடந்தது என்னன்னா, சக்கரவர்த்தி செல்லமா அரண்மனையோடு வைத்து கொண்டிருந்த தாராவுக்கு வெளி உலகத்துல கரடு முரடுகள் தெரியாமல் போனது. அதே சமயம் நாட்டின் பல மூலைகளுக்கு பந்தாடப்பட்ட இளைய மகன் அவுரங்கசீப்பின் உடலில் உரம் பாய்ந்தது, உள்ளத்தில் உறுதி பிறந்தது, அதோடு அனுபவமும் சேர்ந்தது. இவையெல்லாம் ஒரு சேர கிளர்ந்தெழுந்தது. அதுவே ஷாஜகானுக்கு கடைசியில் யமனாக வந்து வாய்த்தது. நாளை பார்க்கலாம் போர்க்களங்களையும் பொல்லாப்புகளையும். நன்றி, வணக்கம்.